Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சொரக்காயை இந்த மாதிரி தோல் சீவிக்கலாம். தோல் சீவியாச்சு. இந்த மாதிரி சீவிக்கிடணும். இந்த விதையை கட் பண்ணி எடுத்துடணும். இதை போடக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு இதை நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். சொரக்காயை இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கிடணும். சொரக்காய் கூட்டு செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வறுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். நறுக்குன சொரக்காயை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்குனது, ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நறுக்குனது, இதையும் போட்டுக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் கீறினது, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இந்த அளவு ஊற்றுனா போதும். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சு குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். காய் பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சொரக்காய் கூட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள், மூணு பல் பூடு தட்டினது நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பூடு நல்லா வதங்கட்டும். பூடு நல்லா செவந்துருச்சு. வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொடியாக கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம தாளிச்சதை சொரக்காய் கூட்டில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லிச்செடி தூவிக்கலாம். சுவையான சுரக்காய் கூட்டு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.